வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தாங்க சாப்பிட்டேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை நந்தம்பாக்கத்தில் சின்னதாக ஒரு வனப்பகுதியில் இலந்த பழம் பறிக்க தாங்க வந்திருக்கோம். ஏன்னா சொல்கிறேன், சென்னையில் இலந்த பழம்லாம் கிடைக்குதா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி சென்னையில் சூரப்பழம் பறித்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து இலந்த பழம் பறிக்கிற வீடியோங்க. கிராமத்தில் கிடைக்கிற நிறைய விஷயங்கள் சென்னையிலுமே கிடைக்கிது. என்ன ஒன்று நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. தேடுனா கண்டிப்பாக கிடைக்கும், நம்ம கண்டிப்பாக தேடுவோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் புதுக்கோட்டை மாவட்டம் கிராமங்க. சின்ன வயசுலேருந்தே கிராமத்திலே வாழ்ந்து பழகிட்டே திடீர்னு வேலைக்காக சென்னை சிட்டின்னு வந்துட்டோம்னா கிராமத்து வாழ்க்கை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, நம்ம ஏன் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுலேருந்தே கிராமத்து வாழ்க்கையை தேடி பார்ப்போம் அப்படின்னு வலையை விரிச்சதில் ஃபஸ்ட்டு சிக்கினது சூரப்பழம், ரெண்டாவதாக சிக்கிக்கிறது இந்த இலந்த பழங்க. பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த இலந்த மரம். பெருசாலாம் ஒன்றும் கிளைகள் இருக்காது, மரமுமே பெருசாகவே வராது. சும்மா இது மாதிரி தாங்க சிம்பிளாக இருக்கும். ஆனால் பழம் காயெல்லாம் நிறையா காய்ச்சி தள்ளிருங்க. இலந்த பழத்துலேயே ரெண்டு விதம் இருக்குது, மலை இலந்த பழம், நாட்டு இலந்த பழம் அப்படின்ட்டு. நிறைய பேர் மலை இலந்த பழம் தான் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு ஓரத்தில் வந்து வலையில் கட்டி சேல் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு இலந்த பழங்க. இதை நம்ம பறித்து சாப்பிட போகிறோம். இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்த விட்டு கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆள் நடமாட்டமெல்லாம் அவ்வளோவா இல்லை. ஆனால் ஒத்தையடி பாதையெல்லாம் வருது. ஆனால் அதெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு, ஒன்றும் போக வர காணோம். அதனால் கொஞ்சம் கூடிய சீக்கிரம் இலந்த பழத்தை பறிச்சுட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிடுவோம். சரிங்க, நம்ம வேட்டையை தொடருவோம். மக்களே, இதுதாங்க நாட்டு இலந்த பழம். கிராமங்களில் இது தெரியாத ஆளும் கிடையாது, சாப்பிடாத ஆளும் கிடையாது. அந்தளவுக்கு மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபேவரட் ஃப்ரூட்டுன்னு கூட சொல்லலாம். இதை இப்போ சாப்பிட்லாம். என்ன ஒன்று கழுவிட்டு சாப்பிட்டா கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். நீங்களுமே எந்த பழம் காய்கறி சாப்பிட்டாலும் கொஞ்சம் கழுவிட்டே சாப்பிடுங்க. சரிங்க, நான் தண்ணி இருக்கிற இடம் பார்த்துட்டு இதை கழுவிட்டு சாப்பிட்டு இதோட ருசி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். மக்களே, நமக்கு தேவையான கொஞ்சம் இலந்த பழத்தை பறித்து பாக்கெட்டில் போட்டு நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். நம்ம சூரப்பழம் பறித்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த சூரப்பழத்தை வந்து சென்னை மக்கள்கிட்ட காமிச்சு இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா, இதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நிறைய பேர் தெரியல, சாப்பிட்டதில்ல அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி இந்த இலந்த பழத்தை காமிச்சு இதை சாப்பிட்ருக்கீங்களா பார்த்துருக்கீங்களான்னு கேட்போம். வாங்க, சரி நடைய கட்டுவோம். நான் வந்த பாதையை காமிக்கிறேன், இருங்க. உங்களே பார்த்தீங்கன்னா இதாங்க நான் வந்த பாதை. கொஞ்சம் குனிஞ்சு குனிஞ்சு தான் வரணும், மேலெல்லாம் முள் இருக்குது. குனிஞ்சிக்கிட்டே தாங்க வந்தேன். பார்த்தீங்கன்னா அதாங்க ரோடு. இங்கே வந்து தொட்டால் செடிங்கெல்லாம் நிறையவே இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரோட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் நடைய கட்டிடுவோம். அது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் கிட்ட நடக்கணுங்க ரூமுக்கு. சரிங்க, அப்படியே போகிற போக்கில் பார்ப்போம். மக்களே பார்த்தீங்கன்னா இந்த பைப்பில் வந்து தண்ணி வருதுங்க. அதனால் நம்ம பறித்த இலந்த பழங்களை இதில் கழுவிக்குவோம். மக்களே, இப்போ வந்து இலந்த பழத்தை வந்து சாப்பிட்ருவோங்க.
ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுதுங்க இதெல்லாம் சாப்பிட்டு. ஏன்னா பொங்கல் டயத்தில் தான் இதெல்லாம் படுக்கும், இந்த சூரப்பழம் எல்லாம் தான் பழம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த கொட்டையை வந்து துப்பிடணுங்க. கொட்டையை யாரும் முழுங்கிடாதீங்க. அப்புறம் வந்து சூரப்பழத்தில் ஒரு பெனிஃபிட் சொன்னேன், அதில் வந்து புழுவே இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் இலந்த பழத்தில் கண்டிப்பாக புழு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பார்த்தே சாப்பிடுங்க. மற்றபடி சுவையெல்லாம் பிச்சு உதறுதுங்க. தோலெல்லாம் சாப்பிட்லாம், தோல் அந்த சதையெல்லாம் சாப்பிட்லாம், கொட்டையை மட்டும் துப்பிடணுங்க, சரிங்களா? மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு தாங்க நடந்து போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குங்க நடந்து போகணும். ஏன் மெயின் ரோடு அங்கிட்டு கொஞ்சம் கட்டாயி போகணுங்க. மக்களே இந்த பழத்தை காமிச்சு இது என்ன பழம், இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா, இதோட பேர் என்ன அப்படின்னு ஒரு 4-5 பேர்கிட்ட கேட்டேன். எல்லாமே கரெக்டாக சொல்கிறாங்க, இலந்த பழம் சாப்பிட்ருக்கேன் அப்படின்ட்டு. என்ன ஒன்று வீடியோ எடுக்க தான் அனுமதி கொடுக்கல, அதனால் எடுக்க முடியல. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சூரப்பழம் தாங்க நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது, இலந்த பழம்லாம் நிறைய பேத்துக்கு தெரியுது. அந்த இலந்த பழத்தில் ஒரு சிக்கல் இருக்குங்க. ஒரு பழத்தை சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த நாக்கு வந்து அந்த டேஸ்ட்டே விடாதுங்க. இன்னும் சாப்பிட்ணும் இன்னும் சாப்பிடணும்னே தோணும். எனக்கு அப்படி தான் தோணிக்கிட்டு இருக்குது. ஆனால் இலந்த பழம் காலியாகிடுச்சுங்க. சரிங்க மக்களே, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்ங்க.